மட்டக்களப்பு மாநகர சபை மேயராக சிவம் பாக்கியநாதன், பிரதி மேயராக வைரமுத்து தினேஷ்குமார் தெரிவு.
Sky தமிழின் செய்தி அறிக்கை.
மட்டக்களப்பு மாநகர சபை மேயராக சிவம் பாக்கியநாதன், பிரதி மேயராக வைரமுத்து தினேஷ்குமார் இலங்கை தமிழரசு கட்சி மட்டு மாநகர சபை மேயர் தெரிவு கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் திரு அஸ்மி அவர்களின் தலைமையில் மாநகர சபை சபா மண்டபத்தில் நேற்று காலை இடம்பெற்றது. இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சிவம் பாக்கியநாதன் அவர்களை அதே கட்சியைச் சேர்ந்த மாசிலாமணி சண்முகலிங்கம் அவர்கள் முன்மொழிய, ஐக்கிய மக்கள் சக்தியைச் சேர்ந்த நவரத்தினராசா ரகுபரன் அவர்கள் வழிமொழிய வேறு தெரிவுகளின்மையால் அவர் ஏகமனதாக மட்டு மாநகர சபை முதல்வராக தெரிவு செய்யப்பட்டார். அத்தோடு பிரதி முதல்வராக கௌரவ வைரமுத்து தினேஷ்குமார் அவர்கள் போட்டிக்கு மத்தியில் மொத்தம் முப்பத்தி நான்கு வாக்குகளில் பதினெட்டு வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.